அப்ப ஆளுநரை கேள்வி எழுப்பக்கூடிய திராணி கூட இல்லாத எடப்பாடி பழனிசாமி தொகுதி மறுவரையில் அனைத்து மாநிலங்களையும் எதிர்க்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களுடைய முதல்வர்களை எல்லாம் சென்னையில் கூட்டி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அதை எப்படி அமுல்படுத்த வேண்டும் என்று அதற்கு ஒன்றிய அரசாங்கத்திற்கு அதற்கு அமைச்சர்களை அனுப்பி ஒன்றிய இங்கே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போய் சந்தித்து மனுவை கொடுத்து இவ்வளவு செய்ததற்கு பின்னால் ஏற்கனவே மாநிலங்கள் அனைத்தும் பாஜக ஆளகாத மாநிலங்கள் அனைத்தும் ஒன்று திரண்டு சென்னையில் கூடிய அந்த முதலமைச்சர்கள் அனைவரும் கொடுத்த அந்த தீர்மானத்திற்கு உயிரெழுப்ப வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு நீங்க கிட்டத்தட்ட பாஜகவினுடைய அடிமையாக, பாஜகவினுடைய குரலை மறு ஒளிபரப்பு செய்பவராக எடப்பாடி பழனிசாமி பேசுவதும் இவருடைய கடந்த காலத்தில் மாநிலத்தினுடைய நலன்கள் அனைத்தையும் அடகு வைத்த பழனிசாமி இன்றைக்கு இப்படி பேசுவது எந்த வகையில் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும்.